எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இப்போ வந்து நெத்திலி மீன் கருவாடு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து ஒரு நெத்திலி மீன் கருவாடை எடுத்துக்கோங்க. அது தலைப்பகுதியும் அது வால் பகுதியும் பிச்சு எடுத்துக்கோங்க. அதை எடுத்து ஒரு கி கிணத்துல போட்டு ஒரு தண்ணியை எடுத்து அது முங்குற அளவுக்கு ஊற வச்சுருங்க. அது ஒரு அரை மணி நேரம் ஊறினதுக்கப்புறம் அதை எடுத்து தனியாக எடுத்து ஒரு தட்டில் வச்சுட்டு அதில் வந்து ஒரு ம ஒரு ஸ்பூன் வந்து குழம்பு மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் வந்து உப்பு வந்து எடுத்து போங்க. தேவைக்கேற்ப உப்பு கம்மியாக போட்டால் போதும், ஏற்கனவே அதில் உப்பு இருக்கும். அதனால் கொஞ்சம் கம்மியாகவே உப்பு போட்டுக்கோங்க. அப்புறம் இப்போ அதை நல்லா பிணைஞ்சி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் கடாயில் வந்து எண்ணெய் ஊற்றிட்டு அந்த எண்ணெய் வந்து நல்லா சூடு வரட்டும். சூடு வந்ததுக்கப்புறம் அந்த நெத்திலி கருவாடை எடுத்து அதில் போடுங்க. இது Virudhunagar Achi Samayal Tamil. இதை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. இதை வந்து எடுத்து அதில் போட்டுட்டு அப்படியே ஒரு ரெண்டு நாலு அஞ்சு நிமிஷம் வந்து அப்படியே விட்ருங்க. அதுக்கப்புறம் வந்து நல்லா கிண்டு கிண்டுன்னு கிண்டி விடுங்க. கிண்டி விட்டதுக்கப்புறம் நல்லா வந்து கொஞ்சம் லேசாக சிவப்பாக வர்ற மாதிரி வரும். ப்ரௌன் கலரில் வந்தோடனே எடுத்துருங்க. இதுதான் வந்து நெத்திலி கருவாடு வந்து வறுக்கிறது. இது வந்து எந்த தயிர் சாதம், ரச சாதம், சாம்பார் சாதத்து கூட வச்சு சாப்பிட்லாம். பழைய சாதத்துக்கு வச்சு தயிர் ஊற்றி சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து இதை மாதிரி சமைச்சு சாப்பிடுங்க. நன்றி. இப்போ வந்து sankara மீன் வறுவல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். sankara மீன் நான் ஒன்று ஒரே ஒரு மீன் எடுத்திருக்கேன். அதுக்கு வந்து அரை ஸ்பூன் வந்து உப்பு போட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் வந்து குழம்பு மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. மஞ்சள் வந்து ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. மெஷரிங் ஸ்பூனை வச்சு இந்த மாதிரி போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து மிளகுத்தூள் வந்து ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. நல்லா ப பரட்டி எடுத்துக்கோங்க. பரட்டி எடுத்துகிட்டு நல்லா வந்து இந்த மசாலா எல்லாம் நல்லா படுற மாதிரி பரட்டி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து க ஒரு தோசைக்கல்லை வச்சுட்டு அதில் வந்து ஒரு அரை கப்பு வந்து எண்ணெய் வந்து ஊற்றிக்கோங்க. அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு ஒ அது நல்லா கொதி வந்து சூடு வந்ததுக்கப்புறம் அந்த மீனை எடுத்து அதில் போடுங்க. போட்டுட்டு ஃபஸ்ட்டு ஒரு நாலு நிமிஷம் வந்து அது நல்லா வேகட்டும். அதுக்கப்புறம் ஒரு நாலு நிமிஷம் கழித்து திருப்பி விடுங்க. கேஸை ஃப்ளேம் வந்து மீடியத்தில் வச்சுருங்க. அதுக்கப்புறம் வந்து அந்த எண்ணெய் சூடு ஏறினதுக்கப்புறம் தான் நீங்கள் இந்த மீனை போடணும். அதுக்கப்புறம் அதை போட்டுட்டு இந்த ஒரு பக்கம் நாலு நிமிஷம் வச்சுட்டு அப்புறம் அடுத்த பக்கமும் அதே மாதிரி வச்சு எடுத்துருங்க. நன்றி. நண்டு குழம்பு எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம். அதுக்கு நண்டு வந்து ஒரு முக்கால் கிலோ வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு அந்த நண்டை வந்து க்ளீன் நல்லா சுத்தம் பண்ணி கடையிலே வாங்கிட்டு வந்துடுங்க. இதுதான் வந்து இந்த தாளில் எழுதியிருக்கிறதா நண்டுக்கு செய்யக்கூடிய வாங்குறதுக்கு ஜாமான்கள். இந்த ஜாமான்கள்லாம் வாங்கிருங்க. அப்புறம் மசாலா அரைக்கிறதுக்கு அதில் எழுதியிருக்கிறத வச்சு மசாலா அரைங்க. ஃபஸ்ட்டு வந்து மிக்சியில் வந்து ஜாரில் வந்து ஒரு தேங்காய் வந்து போட்டு தேங்காய் ஃபஸ்ட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் மற்ற எல்லா மசாலா ஜாமானையும் போட்டு அதையும் அரைச்சி அதுக்கப்புறம் எடுத்துக்கோங்க. தண்ணி ஊற்றாமல் அரைச்சிங்கன்னா வந்து நல்லா நல்லா ஈஸியாக வேகமாக வெந்துடும்.
கடாயில் வந்து ஒரு ரெண்டு குழிக்கரண்டி நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. அரைச்சி வச்ச மசாலாவை எடுத்து அதில் போட்டுக்கோங்க. உப்பு வந்து ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் நல்லா வந்து வதக்கு வதக்குன்னு எடுத்து கேஸை ஃப்ளேம் ஃபஸ்ட்டு ஃபுல்லாக வச்சுக்கோங்க. நல்லா ஒரு பெரிய கடாயாக பார்த்து எடுத்துக்கோங்க நண்டு வரக்கு, அப்படின்னா தான் திருப்பி திருப்பி விட முடியும். அதுக்கப்புறம் இந்த மசாலாவை அதில் போட்டுட்டு கேஸை ஃப்ளேம் சிம்மில் வச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த இந்த பதம் வந்து இதான் வந்து பதம். இந்த பதம் வர்ற அளவுக்கு நல்லா வந்து வதக்கு வதக்குன்னு வதக்கி எடுத்துருங்க. இதுதான் வந்து பதம். இந்த பதம் வர்ற அளவுக்கு நல்லா வதக்கிடுங்க. நல்லா இந்த மாதிரி இதே மாதிரி வதக்கி எடுத்தால் தான் வந்து குழம்பு வந்து டேஸ்ட்டாக இருக்கும், இல்லைன்னா நல்லா இருக்காது. அது நண்டெல்லாம் எடுத்து உள்ளே போட்டுருங்க. உள்ளே போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து அந்த மசாலாவெல்லாம் எடுத்து அந்த நண்டு மேலே போட்டுக்கோங்க. போட்டு அப்படியே கொஞ்ச நேரம் ஒரு அஞ்சு நிமிஷம் காண்டு அப்படி நல்லா கிண்டி கிண்டி விட்ருங்க. அதுக்கப்புறம் வந்து தண்ணி வந்து மிக்சி கழுவுன தண்ணியை எடுத்து நல்லா ஊற்றி விட்ருங்க. ஊற்றிட்டு உங்களுக்கு எந்த அளவுக்கு குழம்பு தேவையோ அந்த அளவுக்கு வந்து தண்ணியை எடுத்து அதில் ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு நல்லா வந்து கேஸ் ஸ்டவ் ஃப்ளேம் ஃபுல்லாக வச்சு நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் நல்லா அது கொதி வந்த பிறகு இது கேஸ் ஸ்டவ் ஃப்ளேம் வந்து சிம்மில் வந்து இறக்கி வச்சுருங்க. அதை வந்து ஒரு பெரிய தட்டை எடுத்துகிட்டு வந்து மூடி வச்சுருங்க. அதுக்கப்புறம் வந்து அது நல்லா வந்து வெந்து வந்துடும். ஒரு பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷத்தில் வெந்து வந்துடும். அதுக்கப்புறம் வந்து ஆஃப் பண்ணிடுங்க. குழந்தைங்களுக்கு வந்து இந்த நண்டெல்லாம் பிச்சு கொடுங்க. இந்த சதையெல்லாம் எடுத்து பெரியவங்களுக்கு உடம்பு நல்லா இருந்தால் பெரியவங்க சாப்பிடுங்க. இதை மாதிரி சமைச்சு சாப்பிட்டு உங்கள் கமெண்ட்ஸ் எல்லாம் சொல்லுங்கள். நன்றி.